தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதி நச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தர ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெய்கிந்த் ஜெய்ஸ்ராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றின sri ram vastushastram Sri Andal vastu co founder, Sri Andal vastu academy founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க? வேல் வாஸ்துசாஸ்திரம் அற்புதமான விஷயம். வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து புரட்டாசி அமாவாசை, மகாலிபட்ச அமாவாசை அன்னைக்கு உத்திர நட்சத்திரம் வருது, ரெண்டும் சேர்ந்து வருது. அன்னைக்கு ரொம்ப சிறப்பான நாள். நிச்சயமாக பிரியா வந்து லண்டன்லேருந்து இருக்கக்கூடியவங்க ரெண்டு ஹோம்லேயும் அன்னதானம் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய மாற்றம். அதே மாதிரி தினமும் வந்து ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் நடக்க போகுது. ஒரு பெரிய விஷயம். அதாவது புரட்டாசி மாதத்துலேருந்து நடக்குது. மிகப்பெரிய சாப்பாடு, தினமும் அன்னதானம். மத்தியானம் சாப்பாடு போடுறோம். அம்மா மண்டபம் பக்கத்தில் தினமும் சாப்பாடு போட போகிறோம். நூறு சதவீதம் பெரிய விஷயம். நீங்கள் யார் வேணாலும் வந்து சாப்பிட்டுக்கலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரிசி கொடுத்துருவோம், மளிகை ஜாமான் கொடுத்து சாப்பாடு ஆக்கி போட போகிறோம். ஒரு பெரிய மாற்றம். தினமும் அன்னதானத்துக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் அன்னதானத்துக்கு பணம் போடுறீங்கன்னா தினமும் அன்னதானம்னு சொல்லிடுங்க. ஸ்ரீரங்கம் உத்திர நட்சத்திரம் அன்னதானம் உத்திர நட்சத்திரம்னு சொல்லிடுங்க. ரெண்டுமே ரொம்ப சூப்பரான விஷயம். இது ஒரு பெரிய வாய்ப்பாக நான் பார்க்குறேன். நிச்சயமாக நீங்கள் கார்த்தி பேக்கை நீங்கள் எடுத்துகிட்டு போ கார்த்தி, நான் வர்றேன். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குங்க. நிச்சயமாக ஒரு பெரிய விஷயத்தை உருவாக்குங்க. உண்மையை பேசுகிறேன். அதாவது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஸ்ரீரங்கம் வந்து தீவு மாதிரி உள்ள இடம். ஆதி திருவெள்ளறை, அடுத்தது திருப்பஞ்சலி, ஜோதி திருவண்ணாக்காவல் சொல்லி கட்டியது தான் ஸ்ரீரங்கம். பெரிய அற்புதமான கோயில். இந்த பெருமாள்ல தினமும் ஃபங்க்ஷன் தான். இந்த இந்த ஈஓ இங்கே வந்தாலே அவருக்கு என்ன ஃபங்க்ஷனே தெரியாது. அந்த மாதிரி அளவுக்கு நடக்கும் ஃபங்க்ஷன். யார் என்னன்னே தெரியாது. அந்த மாதிரி பெருமாள் யாருக்காகவும் காத்திருக்க மாட்டார். டான் டான் அடித்து போயிட்டே இருப்பார். ஒரு பெரிய விஷயம். அது ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன். தினமும் அந்த அன்னதானத்துக்கு என்னை தலைவரை தேர்ந்தெடுத்து சொக்கு நேற்று ராத்திரி ஃபோன் பண்ணி, அப்பா டெய்லி அங்கே சாப்பாடு போடணும் அப்படின்ட்டார். ரொம்ப நன்றிண்ணா, நான் போகிறேன்னுட்டேன். ஒரே வார்த்தை, எனக்கு நீங்கள்லாம் இருக்கீங்க, உங்களை நம்பி நானும் அதை பொறுப்படுத்திக்கிட்டேன். நிச்சயமாக எனக்கு ஒரு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் வாழ்க்கையில் நினச்சே பார்த்ததில்லை. நான் உண்மையை சொல்கிறேன். நான் அந்த ஸ்ரீரங்க ரங்கனா இருக்குது ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கா ஒரு அஞ்சு கிலோ அரிசி போட்டு முத முதல்ல நான் அன்னதானம் ஆரம்பித்தேன். அப்புறம் ஏழு கிலோ ஆக்குனேன். அப்புறம் கா மூட்டைன்னா பதினெட்டு கிலோ ஆக்குனேன். ஒரு பெரிய மாற்றம். அதுக்கப்புறம் தான் நான் அன்னதானமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். இதுதான் உண்மை சத்தியம். ஏன்னா அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய ஏற்றம், எல்லாமே ஒரு பெரிய சக்ஸஸ் ஆச்சு. ஏன் உண்மை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு அண்ணன் வந்து எனக்கு சொல்கிறாரு, நடுவில் வந்து நான் பொங்கல் காத்தனங்காட்டி போய் போட்டுக்கிட்டே இருந்தேன். அப்போ கூட என்னால் செய்ய முடியல சா. ஆனால் இப்போ வந்து ஒரு இடத்த அம்மா மண்டபத்து பக்கத்தில் உள்ள ஒரு இடத்த செட் பண்ணி நீ டெய்லி அங்கே சாப்பாடு ஆக்கி போட்டுரு, டெய்லி அங்கே அன்னதானம் போட்டுரு, ரொம்ப சூப்பர்ன்ட்டாரு. ரொம்ப எனக்கு நன்றி எனக்கு அண்ணன் அப்படின்ட்டு. இரநூறு பேர் சாப்பிடணும், எவ்வளோ சாப்பிட்றவங்க சாப்பிட, டெய்லி ஒரு இரநூறு பேர் சாப்பிடணும், ஒரு பெரிய வாய்ப்பு தானே. யாரோ ஒரு ஏழை பால அந்த இடத்துல சாப்பாடு போடுறோம், நம்ம சாப்பிட போகிறோம். அதுக்கு நமக்கு ஒரு பெரிய கைங்கரியமாக பார்க்குறேன். இது ஒரு பெரிய விஷயம். நான் பயனடைஞ்ச இந்த பயனடையில் நீங்களும் சேர்ந்துக்குங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அவ்வளோதான் என்னுடைய விஷயத்தில். நீங்களும் எல் நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை.
நான் இல்லைன்னா யார் வேணாலும் செய்யலாம். ஆனாலும் இந்த வாய்ப்பை பெருமாள் எனக்கு உருவாக்கி கொடுத்தார். இதுதான் பெரிய விஷயம். என் பேர் ஆக்சுவலாக அரங்கநாத ஸ்ரீராம் தான் ஆக்சுவலாக என்னுடைய பேர். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியே இந்த ஒரு பெரிய வாய்ப்பு வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நிச்சயமாக நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து vastu கிளாஸு, செகண்ட் வீக்கில் வந்து மணி ஒர்க் ஷாப் இருக்க போகுது. நிச்சயமாக அது ஒரு பெரிய லெவலில் நடக்க போகுது. நிச்சயமாக வந்து கற்றுங்க, கிளாஸில் வந்து கற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. சார், ஒரு தொழில், புது தொழில், நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ளேயே இருக்கீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே இல்லாமல் வெளியில் வந்து ஒரு லெவலில் அந்த உடச்சிட்டு வெளியே வந்தீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். நீங்கள் வெளியே போனாலும் உனக்கு வருமானம் பத்தல சொன்னால் இது ஒரு அடிஷனல் வருமானம். நீங்கள் எங்கே வேணாலும் இருந்தாலும் இந்த டிராயிங் போடலாம், ஈஸியாக போடலாம், சிம்பிளாக போடலாம், நல்லா போடலாம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் நூறு சதவீதம் நீங்கள் வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸ் கற்றுக்கலாம். அவ்வளோதான் விஷயம். சரிங்க சார், அப்புறம் என்ன சார் சொல்ல போகிறீங்க இன்றைக்கி அப்படின்னு கேட்குறீங்களா? நான் வந்து நேற்று வந்து ஆக்ரோஷமாக பேசினேன். என் கால் சொன்னார், ஏங்க ஆக்ரோஷமாக இப்படி பேசுகிறீங்கன்னு. நான் உண்மையை சொல்கிறேன். அதாவது நம்ம நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம வந்து பைசா கோபுரம் வந்து பெரிய லெவலில் இருக்குது, அதாவது அதிசயத்தில் கோபுரத்தில் நம்பர் ஒன்றுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். பைசா கோபுரம் வந்து கட்டினது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் தான் கட்டிருக்காங்க. ஐரோப்பிய கட்டிடக்கலையில், ஐரோப்பா கட்டிடக்கலையில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல அந்த உயரம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி மூணு அடியில் கட்டியிருக்காங்க. இது பைசா கோபுரம். ஆனால் நம்ம கோபுரம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினேழு அடி ஒன்பதாம் நூற்றாண்டிலே கட்டியிருக்காங்க இந்திய கட்டிடக்கலை. இந்த கட்டிடக்கலையில மிகப்பெரிய சான்று நமக்கு தான். ரெண்டாயிரத்தி பதினேழுல ரெண்டாயிரத்தி பதினேழு அடி கட்டியிருக்கான். எங்க எங்கேயா கட்டியிருக்கான்? அண்ணாமலையார் கோயில்ல, திருவண்ணாமலையில அண்ணாமலையார் கோயில்ல இருநூத்தி பதினேழு அடி உயரம் கொண்டு ஒன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்திய கட்டிடக்கலை இது. பார்த்துங்க, இதுதான் உண்மை. நம்ம எல்லாருமே உலக அதிசயத்துல ஏழுல பைசா கோபுரமும் ஒண்ணு உண்டு, உலக அதிசயத்துல ஏழு உண்டு. ஆனா நம்ம யாரும் நம்ம கோபுரத்தை யாரும் தெரியல. இவங்க பன்னெண்டாம் நூற்றாண்டுல கட்டுறாங்க ஐரோப்பிய கட்டிடக்கலை, நம்ம ஒன்பதாம் நூற்றாண்டுல கட்டுறோம். எந்த கட்டிடம் சிறப்புன்னு சொல்லுங்க? நம்ம இந்திய கட்டிடக்கலை தான் உலகத்திலே நம்பர்னு நான் சொல்லுவேன். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இந்தியாவில் உள்ள எல்லாருமே தான் மிகப்பெரிய ஜீன்ஸ். ஏன்னா சித்தர்கள் வந்து பெரிய லெவலில் ஜெயிக்க வச்சாங்க. இதுதான் உண்மை. நம்ம எந்த இடத்துலையுமே நம்ம எல்லாமே நம்ம தான் பெரிய ஆளு அப்படிங்கிறது இல்லாமல், நம்ம நான் சொன்ன விஷயம்தான், குணம் உள்ளவர்கள் கோபுரம் போல இருப்பாங்க நிச்சயமா. அதாவது கோபுரம், குணம் உள்ளவர்கள் கோபுரம் போல, பணம் உள்ளவர்கள் கலசம் போல.
கோபுரத்தின் மீது கலசம் இருக்கும், கலசங்கள் மாற்றப்படலாம், ஆனால் கோபுரங்கள் அசைக்க கூட முடியாது. குணமே என்று அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தான் இந்தியன். நான் உண்மையை பேசுறேன். நான் வந்து நேற்று பேசின விஷயம்லாம் அட்டகாசமான விஷயம். நம்ம உலகத்துல நம்ம தாஜ்மஹாலை வந்து உலக அதிசயத்தில் வச்சிருக்கான். நம்ம கோபுரங்கள்லாம் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, அதை யாருமே யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. நான் சொல்லக்கூடிய அனைத்து மீட்டலாம். இழந்தது எல்லாருமே நம்ம எவ்வளோ தர கஜினி முகமது நம்மளை அடிச்சு கொண்டு போய் அதை இழந்த அனைத்து மீட்டலாம். ஏன்னா நம்பிக்கையை மட்டும் இழந்திருக்க கூடாது. இதுதான் சக்சஸோட முதல் வெற்றிக்கு காரணமே. ஞாபகம் வச்சுங்க. சக்சஸ் வேணும்னா இதுதான் உங்களுக்கு பெரிய விஷயம். தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயலுங்கள். நம்மளா தன்னைத்தானே சரி செய்து கொள்ளுங்கள். அதை விட சிறந்த மாற்றம் வேறு ஒன்றுமே இல்லை. நம்மளை விட வேற பெரிய மாற்றம் எதுவுமே கிடையாது. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நமக்குள்ளேயே நம்ம ஒரு தாழ் மனப்பான்மை நினைச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு வாழ்க்கையில வெற்றி அடையாம ஜெயிக்காம நம்ம எப்படியே இருக்கோம். இதுதான் உண்மை. ஏன்னா உலகம் வந்து இந்த இதுல உலகத்துல எதிரிகள் குறை எதிரிகள் எதிரிகள் குறை, அதே மாதிரி பிடித்தவர்கள் குறைவு, நடிப்பவர்கள் அதிகம், பாசம் குறைவு, வேஷம் அதிகம். நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான விஷயம். ஒவ்வொரு விஷயத்தையும் நான் சொல்ற விஷயத்தை யோசனை பண்ணி பாருங்க. நீங்க ஒரு பெரிய லெவல்ல அற்புதமான விஷயத்தை உருவாக்கக்கூடிய விஷயத்தை தான் நான் சொல்றேன். நம்ம நான் நம்ம பார்க்குற நாளில் தினமும் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களை இதுதான் நடக்குது. நம்ம என்ன நடக்கிறோம் பாருங்க. நம்ம அப்துல் கலாம் என்ன சொல்ற போற, அதிகாலை நீ நீ நினை அதிகாலை நீ நினைத்த நேரத்தில் எழுந்து விட்டாலே தோல்விகள் உன்னை ஒதுக்கி கொள்ளும், தோல்விகள் உன்னை விட்டு ஒதுங்கி கொள்ளும். என்னது, நீ அதிகாலை நினைச்சு எழுந்திருக்கிறையா, அந்த எழுஞ்சிட்டாலே என்ன அர்த்தங்கிறான், நீ வந்து ஜெயிச்சிட்டேங்கிறான். இதுதான் உண்மை. அப்ப நான் சொல்லுவேன், தனியாக பறக்கும் பறவை என்றுமே வலிமை அதிகம். தனியாக பறக்கிற பறவைக்கு என்னைக்குமே வலிமை அதிகம். அதே மாதிரி தனியாக விடப்படும் போதுதான் உங்கள் பலம் உங்களுக்கு தெரியும் என்று நான் கேட்டுக்கிறேன். நிச்சயமா நல்ல விஷயத்தை சொல்றேன். நிச்சயமா நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணாபுரம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மலைபெறும், மலையில சேரிப்போம், மேற்கொண்டு வந்தோம். பாரத் மாதா ஜெய், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாரதம். வண்டி வந்துருச்சா? வரல நான். ஏன்னா நீ அது
சவுண்டு கேட்டுச்சுன்னா
ஒன்று ஆறு மூன்று ஐந்து இரண்டு நாகர்கோயில்.